Hi guys, இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம மீன் கழுவுறதை பார்த்துக்கலாம். இப்போ உப்பு போட்டு நல்லா அந்த ஸ்லாம்பெலாம் போகிற அளவுக்கு நம்ம உரசி எடுத்துக்கணும். நல்லா இப்படி போட்டு நல்லா கிளறணும். முதல்ல இதை வந்து சட்டியில் போட்டு பரட்டுறதோட மண் சட்டியில் நல்லா போட்டு உரசினோம்னா சூப்பராக அந்த ஸ்லாம்பெலாம் வந்துடும். இந்த மாதிரி நல்லா சுற்றி சுற்றி விட்டோம்னா அந்த ஸ்லாம்பு, அந்த செதில் இதெல்லாம் வந்து வெளியில் வரும். இன்னொன்று அதோட கழிவுகள்லாம் வெளியில் வரும். இப்போ நம்ம வந்து மண்டையை எப்படி கழுவுறதுன்றது நம்ம பார்ப்போம். இதுக்குள்ளே வந்து ஒரு இது மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம விளக்கி விட்டுட்டு அந்த ரோஸ் கலரில் இருக்கும். அந்த ரோஸ் கலரில் உள்ளதை வந்து நம்ம எடுத்துடணும். அதை வந்து நம்ம வச்சுக்கூடாது, அதை எடுத்து போட்டுடணும் குப்பையில். இப்போ நம்ம வந்து ஒரு கல் மணங்கல்ல எடுத்து வச்சு அதை நல்லா சுற்றி சுற்றி இந்த மாதிரி செதில் போகிற அளவுக்கு உரசி எடுத்துக்கலாம். நல்லா உரசி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த செதில்லாம் போகும். இன்னொன்று வீச்சம் இருக்காது. இது மதுரை ஸ்டைலில் வந்து இவங்க வந்து கழுவுறாங்க. ஆக்சுவலாக காரைக்காலில் வந்து உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு தான் பரட்டி கழுவுவாங்க. இப்போ நம்ம கழுவியாச்சு. இது ஆக்சுவலாக குழம்புக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து அரை மூடி தேங்காய், சோம்பு, சீரகம், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் வந்து அரைக்கரண்டி போட்டு அடித்து வச்சுருக்கோம். இது வந்து மல்லித்தூளும் சின்ன வெங்காயமும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் இப்போ குழம்பு கரைச்சிக்கலாம். அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம போட்டுக்கலாம். தேங்காய் அரை மூடி, சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மஞ்சள் தூள் அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கோம். அடுத்து வந்து மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். அதோட பத்து சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அதாவது கரைச்சி வச்ச தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உப்பு தேவையான அளவு நம்ம போட்டுக்கிறோம். புளி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புளி நல்லா கரைச்ச கெட்டி புளி இருக்குல்ல, அதை வந்து பொரியலுக்கு போட்டுட்டு அடுத்த புளி கரைக்கிறத வந்து நம்ம நல்லா கரைச்சி ஒட்ட கரைக்கணும். நல்லா அந்த கருப்பு புளி வந்து நல்லா தெரியணும். அந்த புளியோட வாசம் தான் அந்த மீன் குழம்புக்கே தூக்கி காட்டும். இதுக்கு வந்து நல்லா கருப்பு புளி, பழைய புளி போட்டிங்கன்னா நல்ல கலர் கொடுக்கும். இதோட வந்து நீங்கள் புது புளியும் சேர்த்து, அதாவது பழைய புளி பாதி, புது புளி பாதி, இப்படி கலந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு சேர்மானம் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு இப்போ நம்ம க கரைசல் வந்து ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு இதுதான் எங்கள் வீட்டில் மீன் சட்டி, பெ நல்லா பெருசாக இருக்கும். நல்லா குழம்புலாம் வைக்கிறதுக்கு நல்லா ஏற்ற மாதிரி இருக்கும். சட்டி நல்லா காயட்டும், ஈரம் போக. நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மூணு கரண்டி நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும், நல்லா அந்த கலர் மாறணும். அடுத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது வந்து தாளிப்புக்கு நல்லா ரோஸ்ட் ஆகணும் வெங்காயம், நல்லா கலர் மாறணும். அடுத்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா அது வந்து ரோஸ்ட் ஆகணும், நல்லா கலர் மாறணும். அப்போ தான் அந்த வாசம் வரும் நல்லா. வேறு ஊருக்காரவங்களாம் வந்து அந்த வடகம்னு ஒன்று வச்சுருப்பாங்க, வெங்காய வடகம். அது போட்டால் அப்படி ஒரு மணமாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும் குழம்போட வாசம் எல்லாமே. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா அது ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி தான் வந்து மீன் குழம்புக்கே ஒரு வாசம். எங்கள் வீட்டில் தக்காளி நல்லா எடுத்து சாப்பிடுவாங்க, அதனால் நல்லா தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதக்கணும். அதாவது நகர மீனும் வெலை மீனும் வாங்கியிருக்காங்க, பாதிக்கு பாதி. இப்போ ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதோட வந்து காஷ்மீரி மிளகாவும் போட்டுக்கலாம். நாங்கள் அதெல்லாம் சேர்க்கறதில்ல. ஆக்சுவலாக மீன் குழம்புக்கு நாங்கள் சேர்க்கறதில்ல. மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனாகவே நாங்கள் போட்டிருக்கோம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கரைச்சி வச்ச கரைசலை நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தண்ணி தேவையான அளவு வந்து நம்ம ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து ஏழு பேர் இருக்கிறனால நாங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து ஏழு பேருக்கான குழம்பு, அதுக்கு தான் நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு கெட்டியாக தான் வேணும் அப்படின்னா கெட்டியாக வச்சுக்கலாம். இல்லை தண்ணியாக வேணும்னா த தண்ணியாக வச்சா தான் நல்லா அந்த மீன் வெந்து நல்லா சுண்டி வரும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு.
நல்லா கொதி வரட்டும். சும்மா பபுள்ஸ் மாதிரி வந்தாலே போதும். இப்போ மீன் போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. மீன் போட்டு நல்லா கொதிக்கலாம். இப்போ கடைசியாக வந்து ஒரு தாளிப்பு மாதிரி கொடுத்துக்கலாம். ஆக்சுவலாக வந்து அந்த அதாவது ஒரு எண்ணெயில் நல்லா அந்த ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டு, அது ரெண்டு ஸ்பூன் தானே போட்டோம், அது பத்தலை. அதனால் நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து எண்ணெயில் நல்லா வறுத்து போட்டோம்னா அந்த மேலாப்பில் கிளேஸ் மாதிரி தெரியும். அந்த மிளகாத்தூள் நல்லா கலர் கொடுக்கும், ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். நாங்கள் ஒரு ஸ்பூன் போடல, அரை ஸ்பூன் தான் போட்டோம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து க இதாயிடுச்சு, வதங்கிருச்சு. இப்போ நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். அந்த குழம்புல லாஸ்ட்டாக ஊற்றும் போது சூப்பராக இருக்கும் காய்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொதிக்கட்டும். சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு குழம்பு. அவ்வளோதான் காய்ஸ், ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்னேன்ல இந்த மேலாப்பில் இருக்குது, அது சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். Subscribe to AnandHarshini vlogs. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.